நம்மை துன்பப்படுத்தும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தும் ஏன் சிலரால் விட முடியாமல் தவிக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? அதுக்கு காரணம் dopamine loop. அவனோ அவளோ முதல்ல துன்பத்தை கொடுப்பாங்க, காயப்படுத்துவாங்க, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். அப்புறம் திடீர்னு சாரி I love you அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன கேர் எடுத்துக்குவாங்க, நம்மளை பார்த்துக்குவாங்க. அந்த சின்ன சின்ன கேர் எடுத்துக்கிற நல்ல நேரம்தான் நமக்கு பிரெயினுக்கு பெரிய ரிவார்டு போலவும் நம்ம அதுக்கு அடிக்டும் ஆயிடுவோம். அதுதான் நீங்கள் நினைக்கிறீங்க, அவன் மாறுவான், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், அவன் மாறிடுவான், இன்னும் கொஞ்சம் பார்க்கலான்னு இப்படியே உங்கள் வாழ்நாளை கழிக்கிறீங்க. இது லவ் இல்லை, பெயினும் ரிவார்டும் மிக்ஸ் ஆன ஒரு கெமிக்கல் ட்ராப். இது உங்களுக்கு வைக்கப்பட்டுள்ள பொறி. நீங்கள் அதில் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிறதுக்கான ஒரு பொறி. வாழ்க்கை துன்பத்தை ரிப்பீட் பண்ணுற லூப்பில் இருந்தால் அது லவ் இல்லை. நீங்கள் டிசர்வ் பண்ணுறது ரெஸ்பெக்ட். ஓகே, நீங்கள் முடிவெடுங்க. இந்த மாதிரி டொமைன் லூப்லேருந்து உடனடியாக வெளியே வாங்க. உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் இருக்கும் என்பதில் க்ரீன் ஜோன் ஏஐ மீடியா உறுதி தருகிறது. உங்களுக்கு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதாவது இருந்தால் கேளுங்க.